ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்ட் 1ல் பாஷா இறந்திருக்கார் இல்லையா, அவரை பற்றி நம்ம வந்து முதல் பகுதியில் எப்படி கோவையில் பாஜக கால் ஊனுச்சு, கலவரம் எப்படி நடந்துச்சு, குண்டுவெடிப்பு எப்படி நடந்துச்சு, அதற்கான மூல காரணம் என்ன, யாரெல்லாம் கொல்லப்பட்டார்கள், யாரை கொன்றதற்கு பழி வாங்குவதற்காக இந்த சம்பவம் நடந்தது, அதை தொடர்ந்து பழி வாங்குவதற்காக நடந்த குண்டுவெடிப்பு சம்பவங்கள், அதில் பாஷாவோட பங்களிப்பு என்ன அப்படின்றத அதோட முன்னோட்டத்தை நீங்கள் முதல் பகுதியில் பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபுல் டீட்டெயிலாக வீடியோவோட இந்த பகுதியில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் கட்டாயம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் நிச்சயமாக இது வந்து ஃபஸ்ட் லைனோட எக்ஸ்க்ளூசிவ்ல ஒன்று. நிச்சயமாக அதை நீங்கள் வேறு எந்த சேனல்லையும் பார்க்க முடியாது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். நிச்சயமாக ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு ஒரு வரலாற்று பின்னணி வாய்ந்த ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டில் பார்த்தீங்க பாஷா எப்படி வந்தார், பாஷா வந்து ராமகோபாலனை அட்டாக் பண்ணது, அதுக்கப்புறம் சிறைக்கு போனது எப்படி, எதுக்காக வந்து கோவையில் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டுறோம். அந்த லிங்கை நான் போடுறேன், வேணால் பார்ட் 1 நீங்கள் அதில் பார்த்துங்க. பார்ட் 2ல் நம்ம இப்போ ஆரம்பிப்போம். இப்போ பாஷா வந்து இப்போ 97ல் போலீஸ் செல்வராஜ் அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டது, வீட்டிலேயே வச்சு கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டது. 2-3 முஸ்லீம் இளைஞர்கள் அவர்களை தாக்குதல் நடத்துவதற்காக நடந்த கலவரத்தில் 7 முஸ்லீம் இளைஞர்களை அடித்து கொல்லப்பட்டார்கள். அதுக்கப்புறம் ஒருத்தர் தீ வைத்து கொடூரமாக சென்னை கோவை GHல எரித்து கொல்லப்பட்டார் ஒரு முஸ்லீம் இளைஞர். அதற்கு பழி வாங்குவதற்காக மீண்டும் இவர்கள் பலி எடுக்கிறார்கள். இவர்கள் வச்சது தான் இந்த குண்டு வெடிப்பு. அதில் உள்ள இருந்தவர் தான் பாஷா, 25 வருடம். இன்னும் பலரும் அங்கே இருக்காங்க. அதில் முக்கிய குற்றவாளி 7-8 பேரில் ஒரு 4 பேர் இறந்துட்டாங்க. இப்போ பாஷாவும் இறந்துருக்கிறார். சரியா? இப்போ பாஷா வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கோட்டைமேடு பகுதியின் தலைவனாக இருந்தவர் தான் பாஷா. ஸோ வந்து இந்த 1900ங்களுக்கு இறுதியில் கோவையை பற்றி ஒரு வரலாறு பதிவு செய்யணும்னா அது பாஷா இல்லாமல் அந்த வரலாறு எழுத முடியாது. ஸோ அந்த மாதிரி அது நல்லதோ கெட்டதோ அது ஒரு பதிவாக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக பாஷா அதில் போட்டே ஆகணும். ஸோ இப்போ பாஷாக்கு அடுத்து அல்லுமாவில் வந்து அல்லுமான்ற ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க, ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த இயக்கம் தான் அது எப்போனா 93லேயே ஆரம்பிச்சதாக சொல்லப்படுகிறது. மீண்டும் வந்து பாம்பிளாஸ்ட் அந்த அல்லுமா இயக்கம் தான் முன்னணியிலிருந்து செய்து. ஸோ இதற்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறவர் அதே அல்லுமாவில் இருந்தவர் யாருன்னா அன்சாரி, கோவை அன்சாரி. இப்போ அன்சாரி சிறையில் இருக்கார், கோவை சிறையில். ஸோ இப்போ அன்சாரி, பாஷா இந்த 2 பேர் தான் மெயினானது. ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த முஸ்லீம், அதாவது செல்வராஜ் கொலைக்கும் 2 இந்துக்கள் கொல்லப்பட்டதுக்கு பழி வாங்குவதற்கு இந்த கோட்டைமேட்டில் நடந்த தாக்குதலில் 7 முஸ்லீம் இளைஞர்கள் இறந்துடுறாங்க, ஒருத்தர் தீ வைத்துக் கொல்லப்பட்டார். அதுக்கு பழி வாங்குறதுக்கு மீண்டும் இவர்கள் வந்து கிளம்புறாங்க. வன்முறைக்கு எப்போதுமே வன்முறை தீர்வாகாது அப்படின்றதுக்கு, இது எல்லா பேருமே அழிஞ்சு போயிட்டாங்க அப்படின்றதுக்கு, யாருமே நிம்மதியாக இல்லைன்றதுக்கு இந்த கோவை குண்டு வெடிப்பு ஒரு முக்கியமான காரணம். சரிங்களா? ஒரு ஒரு பெரிய படிப்பினையாக நம்ம போன நூற்றாண்டில் பார்க்கலாம். ஸோ இப்போ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, பழிக்கு பழி வாங்குவதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா, RDX மருந்து அதெல்லாம் செட்டப் பண்ணி கேரளாவை சேர்ந்த சில இளைஞர்களை சேர்த்துக்கொண்டு பெரிய மெகா திட்டம் போடுறாங்க. கோவையில் குண்டு வெடிப்பு இப்போ பெரிய அளவில் பண்ணணும், அதற்கான காலம் வரும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சாதாரணமாக கோவை மக்கள் என்ன பண்ணால், பொதுமக்கள் என்ன பண்ணால், இவர்களுக்கு என்ன பண்ணால், எல்லாரும் வந்து ஒரு இயக்கவாதிகளா அப்படிலாம் கிடையாது. ஸோ அப்போ இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, அத்வானி தான் ஒரு பரபரப்பான தலைவர் பிஜேபியில். இப்போ அத்வானி கோவைக்கு எப்பயாவது ஒரு டைம், வருஷத்துக்கு ஒரு டைம், 2 வருஷத்துக்கு ஒரு டைம் வருவது வழக்கம். இப்போ தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே அத்வானி அடிக்கடி போனது கிடையாது கோவையை தவிர. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்வானி என்ன ஆகுது, பிப்ரவரி மாதம் பிப்ரவரி 14 காதலர் தினம். அந்த 90களில் தான் வந்து இந்த WTO ஒப்பந்தத்துக்கு அப்புறம் இந்த கார்ப்பரேட் களவாணிகள் பூரா உள்ளே வரான். அப்போ தான் இந்த காதலர் தினம்ன்ற கான்செப்ட்டு பூமாயி 95ல் கோயம்புத்தூரில், சென்னையில், கோயம்புத்தூரில் நடக்குது. சின்ன அளவில் நடக்கும். அது ஒரு 500 பேர் 300 பேர் கூடுற அளவுக்கு தான் நடக்கும். காதலர் தினத்தை பற்றி பெரிய விழிப்புணர்வு இல்லாத காலம். அப்போ தான் பூமாயி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த 98ல் காதலர் தினத்தை பெருசாக கொண்டாடுறதுக்கு அடுத்த கட்டத்தில் மூவ் ஆகிட்டு இருக்கும்போது எல்லாம் அந்த வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. அன்று மாலை 4 மணிக்கு RS புரம் என்கிற பகுதியில் அத்வானி வந்து பொதுக்கூட்டத்தில் பேசுகிறதா பிளான். 4 to 4:30 பேசுகிறாரு. அப்புறம் திருப்பி உடனே ஃப்ளைட்டில் போகிறாரு அப்படின்ற மாதிரியான பிளானு. அதுக்கு முன்னாடி 3 மணிக்கு ஃப்ளைட்டை, 3, 3:30 மணிக்கு ஃப்ளைட் அரைவல். ஃப்ளைட் அரைவல் ஆனவுடனே அவர் நேராக வந்து இங்கே இப்போ கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸுக்கு வராரு. அது வந்து எங்கன்னா ஆர்மி ஏரியாவில் இருக்குது, புளியகுளம் பகுதியில் இருக்க கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு 4 அங்கே போகிறாரு. 4 மணிலேருந்து 4:30 வரைக்கும், 4:45 வரைக்கும் பேசுகிறாரு. திருப்பி ரிட்டன் வந்து 5:30 மணிக்கு ஃப்ளைட்டு ஏறி அவர் டெல்லி போகிறதா அவரோட பிளான். ஸோ இவர் சென்னை வந்து வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சென்னையில் ஒரு செய்தியாளருக்கு, அவர் தான் அந்த ரவி பெர்னாட்னு ஒருத்தர், உங்களுக்கு பழைய ஆள் தெரியும். ரவி பெர்னாட் அப்போதே விஜய் டிவியில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னுடைய செய்தி ஆசிரியர். ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பேட்டி அவருக்கு கொடுப்பதற்கு அத்வானி ஒத்துக்கொள்கிறார். அந்த பேட்டி இப்போ எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுது. லேட் ஆனோடனே அப்போ ஃப்ளைட்டும் லேட்டு, அத்வானி வருகையும் லேட்டு. லேட் ஆன உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நான் வந்து இந்த காட்சிகளை நான் போடுறேன். இது எக்ஸ்க்ளூசிவ் காட்சி. இந்த காட்சியை நீங்கள் கட்டாயம் பாருங்கள். அதாவது நம்ம போன எபிசோட்லேயே நான் சொல்லியிருந்தேன், இந்தியாவிலே முதல் முறையாக அந்த காலகட்டத்தில், அதாவது இப்போ எல்லோரும் வராங்க, டிபேட்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு நியூஸ் ரீடர் டேபிளில் 4 பேர் உட்காந்துருப்பாங்க, மாற்றி மாற்றி கேள்விகளை கேட்பாங்க, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. நியூஸ் ரீடர் எப்படி இருப்பாங்கன்னே யாரும் தெரியாது, அவங்களாம் ஸ்டாராக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் ஸ்டுடியோலாம் யாருமே போய் பார்க்கவே முடியாது. அந்த மாதிரியான காலகட்டத்தில் முதல் முறையாக ஒரு பத்திரிகையாளர், ஒரு நிருபரை, அந்த கம்பெனி நிருபரையை அந்த நியூஸ் ரீடரே பேட்டி எடுத்து போட்டது இந்தியாவில் முதல் முறையாக என்னைத்தான் எடுத்திருக்கிறார்கள் அப்படின்றத நான் பெருமைப்பட சொல்லிக்கிறேன். அந்த ஃபஸ்ட் எபிசோடில் சொன்னேன். ஸோ அந்த வகையில் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த வீடியோ நான் போடுறேன் உங்களுக்கு, அதில் பாம்பிளாஸ்ட் காட்சிகளையும் நான் போடுறேன். ஸோ இப்போ இதில் என்ன ஆகுது அப்படின்னா, அத்வானி வராரு. அத்வானி லேட்டாக வந்தோடனே என்னன்னா 18 இடத்துல பாம் வைக்கிறாங்க. அதுவும் பவர்ஃபுல்லான பாம். காந்திபுரம் அப்படின்ற பகுதி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், அங்கே ராஜராஜேஸ்வரி டவர்னு ஒரு இடம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்புரத்தில் அத்வானி பேசக்கூடிய மேடைக்கு எய்த்தாப்பில் 100 மீட்டருக்கு முன்னாடி, 100 மீட்டருக்கு பின்னாடி, லெஃப்டில் ரைட்டில் 4 பக்கம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு RDX 70 kilo கொண்ட RDX பவர்ஃபுல்லான வெடிமருந்தை வைத்த ஒரு ஃபியட் கார். அந்த கார் வந்து ஒரு அத்வானி பேசுறதுக்கு ஒரு 200 மீட்டர் தாண்டி ஒரு சந்தில் நிறுத்தி வச்சுருக்காங்க ஓரத்தில். இப்படி வந்து அத்வானி வந்து மேலே தாக்குதல் நடத்தி அவர் இந்த பக்கம் வந்தாலும் இங்கே பாம்பு வெடிக்கும், அந்த ரோட்டில் போனால் அங்கே ஒரு குறிப்பிட்ட இடத்துல வெடிக்கும், அதையும் தாண்டி போயிட்டால் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட பாம்பு வெடிக்கும். இப்படி நகர் முழுவதும் ஏர்போர்ட் போகிறதுக்குள்ளே அத்வானி எப்படி முடிச்சிடணும் அந்த பரபரப்பில் அப்படின்ற மாதிரியான திட்டங்களை அவர் போடுறாங்க. அது போக மனித வெடிகுண்டுகளாகவும் சிலரை நிறுத்தி வைத்திருக்காங்க. அத்வானி தப்பிச்சாலும் வண்டியில் விழுந்து அந்த வண்டியோட காலி பண்ணணுண்டு. ஸோ இப்படி இருக்கும்போது இப்படி ஒரு பயங்கரமான மாஸ்டர் பிளான் இதை கோவை காவல்துறை அதை பற்றி பெரிய கோட்டை விட்டாங்க அப்படின்றது தான் உளவுத்துறை மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆயிடுச்சு இந்த விஷயத்தில் கோவையில். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அத்வானி வர லேட்டானே எல்லாமே பல டைம் பாம்புகளை செட் பண்ணுறாங்க 10 இடத்துல. செட் பண்ணும்போது அதே மாதிரி இந்த RDX 70 kilo வச்சுருந்தாங்களா, அதுவும் டைம் பாம்பு. ஸோ அப்படி செட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக வெடிச்சிருது. ஏன்னா 4 மணிக்கு அத்வானி வராரு, 4:15 இவங்க எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெடிச்சிருது. அத்வானி நான் ஃப்ளைட் அரைவில் 4:30 மணிக்கு தான். அப்போ நாங்கள் ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஏர்போர்ட்டில் இருக்கும்போது சிட்டிக்குள்ளே வெடிகுண்டு சவுண்டு கேட்குது. அப்போ உளவுத்துறையை தேர்ந்து அவர் இப்போவும் இருக்கார், ஒரு இன்ஸ்பெக்டராக இருந்து அப்புறம் ரிசைன் பண்ணிட்டார். அவர் அப்போது வந்து அங்கே காவலராக இருக்கார், ஏட்டாக இருக்கார். இதுனா உளவு பிரிவு ஏட்டாக இருக்கார். அவர் உடனே வந்து அப்போது செல்ஃபோன் வச்சுருந்த நான் இன்னும் ரொம்ப சொற்ப நிருபர்கள் தான், 1-2 பேர் தான் வச்சுருந்தோம். இப்போ எனக்கு தகவல் சொல்கிறாரு, இந்த மாதிரி சிட்டியில் பாம்பு பிளாஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. நான் அவர் சொன்ன தகவலை எடுத்து உடனடியாக ஒரு ஜீப் எடுத்துகிட்டு நேராக வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா அத்வானி வருவதாக சொல்லக்கூடிய அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு போகிறோம். ஆனால் அத்வானி வந்து அங்கேருந்து வரலை. சரியா வரலை. அதுக்குள்ளே அங்கே இருக்காரு, டிலே ஆகுது 1/2 an hour. அதுக்கப்புறம் பார்த்தா சிட்டியில் டம்மு டம்முன்னு பயங்கரமான சத்தத்துடன், இதுவரை அந்த சத்தத்தை அப்போதும் கேட்டதில்லை, அதுக்கு பிறகும் நான் நேரில் கேட்டதில்லை. அந்த மாதிரியான பாம்பு வெடிக்குது. அந்த பாம்பு பிளாஸ்ட்டை நான் கவர் பண்ணுறோம். அது தொடர்பான ஒரு வீடியோ போடுறேன், பழைய விஜய் டிவி வீடியோ நான் கொடுத்த பேட்டி, அதை பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தொடரலாம்.
வணக்கம். விஜய் சிறப்பு செய்திகள். கோவையில் நேற்று நடந்த குண்டு வெடிப்புகளில் உயிர் இழந்தவர்களின் எண்ணிக்கை 46ஆக உயர்ந்துள்ளது. ஆனால் மருத்துவமனை வட்டாரங்களிலும் போலீஸ் வட்டாரங்களிலும் சாவு எண்ணிக்கையை உறுதி செய்ய இயலவில்லை. 200க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். இச்சம்பவங்களை தொடர்ந்து கோவைக்கு ராணுவம் வரவழைக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இன்னும் இயல்பான வாழ்க்கைக்கு கோவை திரும்பவில்லை. கோவை ஒரு கொடூர போர்க்களம் போல காட்சியளிக்கிறது. வாழ்க்கை ஸ்தம்பித்து நிற்கிறது. விஜய் டிவியின் கோவை நிருபர் உமாபதி இதோ நமது செய்தி அறையில்.
உமாபதி, கோவையில் எந்தெந்த இடங்கள்ல குண்டு வெடிச்சது?
கோவையில் வந்து மாலையில் அத்வானியோட கூட்டம் நடக்கிற இடத்துல முதல் குண்டு வெடிச்சது. அதுக்கப்புறம் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வாசலில் ஜிஹெச்சில் 2 குண்டுகள் வெடிச்சது. அதுக்கப்புறம் ஆர்எஸ்புரம் பகுதிகளில் ரெண்டு இடத்துல குண்டு வெடிச்சது. அதுக்கப்புறம் ராஜராஜேஸ்வரி டவர்ஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு எய்த்தாப்பில் ரொம்ப முக்கியமான இடம், அங்கே வெடிச்சது. சுந்தராபுரத்தில் எஸ்பி டவர்ன்ற இடத்துல ஒரு வாகனத்தில் வச்சிருந்த குண்டு வெடிச்சு அது இதாச்சு. அது சிட்டியில் வந்து மொத்தம் ஒரு 22 இடங்களில் குண்டு வெடிச்சிருச்சு.
குண்டு வெடிச்சப்போ நீங்க எங்க இருந்தீங்க?
நாங்கள் அத்வானியோட பேட்டியை கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் போயிருந்தோம். அப்போ முதல் குண்டு வெடிப்பு சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே அதை கவர் பண்ணுறதுக்காக போயிட்டு இருந்தோம். வழியில் ரயில்வே ஸ்டேஷனில் குண்டு வெடிச்சதுன்னு கேள்விப்பட்டு அங்கே போனோம். அதுக்குள்ளே அங்கே குண்டு வெடித்து எல்லாம் வாகனங்கள்லாம் சிதறி கிடந்தது. அப்புறம் ஜிஹெச்சுக்கு போனோம். நான் எங்கள் கண் முன்னாடியே அதிபயங்கர குண்டு ஒன்று வெடிச்சது. அதை ஷூட் பண்ணலான்னு போகிறதுக்குள்ளே
குண்டு வெடிக்கிற ஒரு ஷாட் எடுத்திருக்கீங்க, அது எப்படி உங்களுக்கு குண்டு வெடிக்க போகுதுன்னு எப்படி தெரியும்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து அங்கே ஆர்எஸ்புரத்தில் ஏற்கனவே ஒரு குண்டு வெடிச்சிருந்தது. நாங்கள் ஒவ்வொரு இடமா கவர் பண்ணிவிட்டு அங்கே போனோம். அங்கே போனப்போ வந்து இன்னொரு குண்டு இருக்கிறதா அங்கே உள்ள லோக்கல் இன்ஸ்பெக்டர் 2 போலீஸ்காரவங்க பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே எல்லாரையும் விலகி போக சொல்லிட்டே இருந்தாங்க. உடனே நாங்கள் அந்த குண்டு இருக்கிற இடத்த ஷூட் பண்ணுன்றதுக்காக எங்கள் கேமராமேன் சுதேவன் வந்து கேமரா ஆன் பண்ணி இது பண்ணிட்டு இருந்தார். அப்போ வந்து அந்த குண்டு ஆட்டோமேட்டிக்காக வெடிச்சிட்டு.
பார்த்தீங்களா? இதுதான் நான் சொன்னது. அந்த காலகட்டத்தில் இது வந்து ஒரு 40 நிமிட வீடியோ. 40 வீடியோவில் 4 நிமிஷம் கூட நான் போடல, 40 செகண்டு தான் போட்டிருக்கேன். ஸோ இன்னும் பல்வேறு விஷயங்கள்லாம் அதில் வந்தது. அந்த வீடியோ தமிழ்நாட்டை புரட்டி விட்டது, ஆட்சியாளர்களையும் புரட்டி விட்டது. அப்போ திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சியை கலைக்கும் அளவிற்கு அது பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி ஒரு நாள் ஃபுல்லாக அது லைவில் போச்சு. வேறு டிவியே கிடையாதப்ப சன்னு, விஜய், ராஜ் டிவி. ராஜ் டிவிலாம் அப்போ நியூஸே ஒன்றுமே கிடையாது. அப்போ நியூஸாக வரும். சன் நியூஸ் மட்டும்தான் இருக்குது, சன் டிவி மட்டும் இருக்குது, விஜய் டிவி இருக்குது. அதில் விஜய் டிவி தான் ஸ்கோர் பண்ணி மிகப்பெரிய ஒரே நாளில் சூப்பர் ஸ்டார் ஆச்சு விஜய் டிவி. நமக்கு மிகப்பெரிய ஒரு நேமு. கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்திலேயே நான் நூற்றுக்கணக்கானவர்கள் ஆட்டோகிராஃப் போட்டிருப்பேன் கோவையில். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் அதுக்கப்புறம் நடந்தது. அதுக்கப்புறம் பாம்பு பிளாஸ்ட். இதில் வந்து 58 பேர் உயிரிழந்துட்டாங்க. இந்த வழக்கில் வந்து முக்கியமான குற்றவாளி யாருன்னா, அதுக்கப்புறம் பின்னால் தேடி பிடிக்கப்பட்ட குற்றவாளி பாஷா அன்சாரி மற்றும் 300 பேரை பிடிச்சாங்க. பிடிச்சி இங்கே 150 பேர் கோவை சிறையிலையும் அங்கே 150 பேர் போட்டாங்க. இதில் என்ன அப்படின்னா, இந்த பாஷாவை பற்றி பேசணும் அப்படின்னா, பாஷா ஒரு டெரரான ஒரு நபர் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா ஆரம்பத்துலேருந்து. அப்போ இந்த குண்டு வெடிப்புக்கு அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, சிறையில் அடைத்தோடனே ஒரு கூண்டுக்குள் நாம் அடைக்கப்பட்டு விட்டோம், பிடித்து அடைக்கப்பட்டு விட்டோம். அப்போ வந்து இது எல்லாமே போலீஸ் கண்ட்ரோலுக்கு வந்துடும், அதாவது குறிப்பாக வார்டர்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும், நம்ம அடிமை ஆயிடுவோன்றதுக்காக என்னன்னா எதிர் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அதை பற்றி பிற்காலத்தில் அந்த சிறைத்துறையில் இருந்த டிஐஜி, இப்போ டிஐஜி வந்து ரிட்டையர்டான ஒரு சண்முகம் என்கிற ஒரு அதிகாரி, அவர் தெளிவாக பின்னால் பேசினார். என்ன அப்படின்னா, ஒரு முறை பாஷா எவ்வளோ டெரராக இருந்த ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாம் பிளாஸ்ட்டுக்கு அப்புறம் இவர்கள் எல்லாம் பிடிச்சி அடைச்சி நசுக்கி தூக்கி போட்டால் கூட அந்த இவர்கள் அடைக்கப்பட்டிருக்க சிறை பகுதிக்குள்ளே யாரும் போக முடியாத அளவுக்கு இவர்கள் வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் சிறையை வைத்திருந்தார்கள் அப்படின்னு அந்த அதிகாரி பிற்காலத்தில் பேட்டி கொடுத்துருக்காரு. அப்போ நம்ம வெளியில் செய்தியாளர் இருந்தாலும் இதெல்லாம் வெளியில் வராது. ஸோ இப்படி இருக்கும்போது இன்னொன்று, டிஐஜி ஆஃபீஸ்லேயே டிஐஜியை கொல்வதற்கு அந்த ஆஃபீஸ்லேயே வெடி வைத்த ஒரு பாட்ஷா, அதுவும் சிறையில் இருந்தபடியே அப்படின்ற ஒரு பயங்கரமான டெரரான ஆள். அதாவது பாஷா ஒரு முறை வந்து கோயம்புத்தூரில் ஒரு கேஸில் ஆஜராக்கிட்டு சென்னை சிறைக்கு கொண்டு போகும்போது அவர் போமாட்டேன் நடம் பிடிக்கிறார். கோயம்புத்தூரில் கையையும் காலையும் பிடிச்சி தூக்கி போட்டு கொண்டு போகிறாங்க. போனோடனே இவர் சென்னையில் போய் இவர் இறங்கிய ஒரு 4வது மணி நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சிறைத்துறை டிஐஜி ஆஃபீஸ் வாசலில் பாம்பு வச்சிடறாங்க. அதில் அவருடைய ஆர்டர்லேயே இறந்து போயிடுறாரு. அவர் வீட்டில் போய் தூங்கிட்டு லேட்டாக வராரு. வர்றதுனால அவர் உயிர் பிழைச்சார். அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்கள். டிஐஜி வந்து உன்னை கையை காலையும் கட்டி தூக்கி போடுறாரு, உன்னை என்ன பண்ணுற பாரியா அப்படின்ட்டு அடுத்த நாளே அவர் வீட்டில் அவரோட ஆஃபீஸில் பாம்பு வச்சு 2 பேர் இறந்து போயிடுறாங்க. ஒருத்தர் இறந்துறாரு, ஒருத்தர் ஃபுல்லாக எரிஞ்சிடுறாரு. டிஐஜி லேட்டான டிஐஜிக்கே இந்த நிலைமைனா இந்த இப்போ எவ்வளோ பேர் பயந்துகிட்டு இருந்திருப்பாங்க. வார்டன்னு அந்த சாதாரண காவல்துறையினர்லாம் உள்ள சிறைத்துறை இருக்கிறவர்லாம் எப்படி பயந்துட்டு இருந்திருப்பாங்கன்னு நீங்கள் பாருங்கள். அப்படி ஒரு டெரர் தான். இந்த டிஐஜி அலுவலகத்தில் பாம்பு வச்சதுக்கப்புறம் தான் பாட்ஷாவை டோட்டலாக டைட் பண்ணி தூக்கி நசுக்கி அப்படி மன்னிப்பு கேட்டு கதறக்கூடிய அளவிற்கு ஆக்கி விட்டாங்க காவல்துறையினர். என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதையும் அந்த அதிகாரி தான் சொல்லியிருக்காங்க, நம்ம சொல்லலை. என்னென்னா, அவர் தரக்கூடிய எல்லா சலுகையும் கட் பண்ணி ஒரு தனிமை சிறை மாதிரி வச்சு இவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் சேர விடாமல் மிகப்பெரிய இது பண்ணதுக்கப்புறம் பாஷா ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதம் பிற்காலத்தில் எங்களுக்கு வந்தது. என்னென்னா, பத்திரிகையாளர்களுக்கு வந்தது. முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் பாஷா. என்ன எழுதுறாரு அப்படின்னா, இதற்கு முன்பு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்ல, பாஷாவை நம்ம கோயம்புத்தூர்ல இருந்தப்போ 2-3 முறை சந்தித்திருக்கிறோம். ஆனால் பாஷா வந்து இந்த புகழுக்கு அடிமையாக, அதாவது டிவியில் காட்டுறோன்னே வந்து நேராக வந்துடுவாங்க பாருங்கள், வந்தோடனே பவுடர்லாம் அடிச்சு வந்து நிற்பாங்களா, அந்த மாதிரி ஆள் கிடையாது பாஷா. அவர் வந்து என்ன பேசணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அது நேரடியாக ஒரே முகம்தான் அந்த பாஷாக்கு இருக்கும். அது வந்து பாஷாவோட ப்ளஸ்ன்னு கூட வச்சுக்கலாம். மைனஸ் பல விஷயங்கள் இருந்தால் கூட சொன்ன மாதிரி இந்த இதுதானே இது, யாருக்கும் வந்து ஜால்ரா போடுறது, பத்திரிக்கை அண்ணன் வாங்க தம்பி அப்படின்றது இந்த பேச்சே கிடையாது. மிகவும் மரியாதை கொடுப்பார், மிக அன்பானவர். ஆனால் ஸ்ட்ரைட்டாக ஒரே வார்த்தையில் பேசி சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார்ன்ற மாதிரியான ஒரு நபர் தான் பாஷா. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த இப்போ இதில் டிஐஜி கொண்டோடனே கவர்மெண்ட்டும் காண்டாயிருது. டிஜிபி வரைக்கும் பெரிய பிரச்சனையானதுக்கப்புறம் டைட் பண்ணுறாங்க பாஷாவை. அதுக்கப்புறம் அவரே ஒரு மன்னிப்பு கடிதம் அரசுக்கும் பத்திரிகையாளருக்கும், நான் வந்து இனிமே அல்லாவின் மீது ஆணையாக தமிழ்நாட்டில் எங்கேயுமே குண்டு வெடிக்காது, ஏன்னா அதுக்கு நான் வந்து இந்த அல்லுமா தலைவர் என்கிற வகையில் நான் அதற்கு உத்தரவாதம் தருகிறேன்னு ஒரு லெட்டர் எழுதி போட்டார்.
அதனால் மன்னித்து விடுமாறுன்னு கலைஞருக்கு ஒரு லெட்டர் எழுதி போட்டிருக்கு. அப்புறம் சைலண்ட் ஆயிடுச்சு. கலைஞர் எந்த ரியாக்ஷன் கொடுக்கல. இது பத்திரிகையிலலாம் வந்து எக்ஸ்க்ளூசிவ் செய்தியாக அந்த காலகட்டங்களில் இது 99இல் வந்தது. ஸோ 98, ஆமாம், 98 எண்டில் பிப்ரவரியில் பாம்பு பிளாஸ்ட், 98 எண்டில் இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறம் தமிழகத்தில் எங்கேயும் பாம்பு பிளாஸ்ட் நடக்கலை. இந்த வழக்குகள் நடந்துச்சு. இந்த வழக்குகளுக்கு ஆஜராக வரும்போது மிகப்பெரிய பரபரப்பு காணப்படும். நூற்றுக்கணக்கான மக்கள் கோட்டை மேடை சேர்ந்தவர்கள் அவர் ஆஜராகும் போது வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதையும் கட் பண்ணிவிட்டு என்ன ஆன்லைன்லேயே ஆஜராக சொல்லி இது பண்ணி அந்த வழக்கு முடிந்து அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. அப்போயே தீர்ப்பு சொல்லும்போதே ஒரு 7-8 வருஷம் கழித்து தான் அந்த தீர்ப்பு வந்தது. அதற்கப்புறம் 25 வருடங்கள் சிறையில் இருந்த பாஷா தற்போது 70களில் 70 வயசு கடந்து அவர் வந்து மரணித்திருக்கிறார். அவருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர், சம் ஹார்ட் ப்ராப்ளம்னால இன்றைக்கி வந்து பரலில் தான் வந்திருக்காரு. வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது பாஷா இன்று உயிரிழந்திருக்கிறார். அதாவது நேற்று உயிரிழந்திருக்கிறார். திங்கட்கிழமை மாலை உயிரிழந்திருக்கிறார். அந்த ஏரியா மக்கள்லாம் வந்து அவர் ஒரு தலைவராக அவரை நினைத்து கொண்டிருந்தவர்கள் எல்லோருமே வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தில் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறாங்க. அவங்க அவருடைய ஆதரவாளர்களும் அவர் கட்சியை சேர்ந்தவர்களும் அவருடைய ஆதரவாளர்களும் பெருமளவில் திரண்டு அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதை செஞ்சுருக்காங்க. அதனால் என்ன அப்படின்னா, இது மத ரீதியான விஷயம், குண்டு வைத்தது அவர் தீவிரவாதியா இல்லையா, தீவிரவாதி குண்டு வைத்தவர் தீவிரவாதி தானே, அவருக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, இப்போ ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி என்ன அப்படின்னா, இந்த மனித இனத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டர், ஒவ்வொரு படைப்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு விதிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்ல. இவர் இப்படி தான் இருப்பார், அவர் இப்படி தான் இருப்பார்ன்ற மாதிரி 1900ங்கள் எண்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோவை வரலாறை எழுதணும் அப்படின்னா அது நல்லவர்களோ கெட்டவர்களோ, அது மதவாதிகளோ தீவிரவாதிகளோ அது என்னன்னு இல்லை, இந்த 5 பேரை விட்டு எழுத முடியாது. இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருந்த, அதாவது மத ரீதியான பிரச்சனைகள் பேசிய மு. ராமநாதன், அதே மாதிரி பாஷா, அன்சாரி, இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ராமகோபாலன், அதுக்கப்புறம் கடைசியாக இருக்கக்கூடிய அர்ஜுன் சம்பத், இவர்கள் எல்லாமே அந்த 1900ங்கள் எண்டில் உள்ள வரலாறு எழுதணும்னா நிச்சயமாக இவர்கள் 5 பேரை விட்டுட்டு எழுத முடியாது அப்படின்றதான். அதில் பாஷா வந்து பிரதானமானவர். பாஷா இப்போது சிறையிலேருந்து 25 ஆண்டுகள் அது தண்டனை அனுபவித்து பிற்காலத்தில் அமைதியாயிட்டார். எந்தவித சர்ச்சையோ சலசலப்போ எதுவுமே இல்லாமல் அவர் தற்போது வந்து உயிரிழந்திருக்கிறார் உடல்நிலை குறைவு காரணமாக. ராமகோபாலன் 2020 கொரோனா டயத்தில் கொரோனா அட்டாக் ஆகி உயிரிழந்துட்டார். ஏன்னா அதே மாதிரி அன்சாரி சிறையில் இருக்கிறாரு. ஏன்னா மு. ராமநாதன் இருக்காரா என்னன்னு தெரியல. இப்போ இருக்கக்கூடிய கடைசி இளைஞராக இருக்கக்கூடிய இப்போ அர்ஜுன் சம்பத் மட்டும்தான் அந்த கூட்டத்தில் மீதியாக இருக்கார். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.